நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தனியார் ஒரு தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டி இன்னைக்கு பரபரப்பா ஒரு விஷயத்தை எடுத்திருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த பேட்டியில ஒரு நபர் கேட்கிறார், இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் அவர்கள் உங்க கட்சியில முன்னுரிமை கொடுப்பீங்களா, அவர்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம தலைவர் ஒன்று சொல்லியிருந்தார், இயற்கைக்கு முரணானதை நாங்கள் ஏற்கிறது கிடையாது அப்படின்னு. அது ஒரு பெரிய இஷ்யூவா மாறிட்டு போகும்போது திடீர்னு அண்ணன் நேற்று ஒரு ஸ்டண்ட்டை போட்டார். ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார், ஏ மைக்கு நீ ஒரு கேமரா தூக்கிட்டு இருந்தா நீ பெரிய ஆளாடா அப்படின்னு ஒரு ஸ்டண்டை ஒன்று போட்டு அப்படியே திசை திருப்பி விட்டார். இன்னைக்கு என்ன எல்லாம் என்ன பேசிட்டு, சீமான் வந்து பத்திரிகையாளர்கள் கோவப்பட்டுட்டார், அவருக்கு என்ன இதாகும்னு ஒரே ஒரு பிரச்சனையா கிளம்பிடுச்சு. இப்ப அந்த பிரச்சனை மறைஞ்சிருச்சு. அப்படி சீமான் அவர்கள் அந்த ஓரின சேர்க்கையாளர்களை நாங்கள் ஏற்க மாட்டோம், இது இயற்கைக்கு மாறானதுன்னு ஒன்று சொன்னார்ல, அந்த பிரச்சனை அப்படியே முடங்கிட்டு. அதை பத்தி நம்ம ஒரு டீட்டெயிலாக ஒரு டீகோடிங் பண்ண போறோம். அப்படி அங்கே என்ன நடந்தது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க. எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நான் உங்கள் Young Thatha. Seeman அவர்கள் அந்த தொலைக்காட்சி பேட்டியில ஓரின சேர்க்கையாளர்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். ஃபர்ஸ்ட் இந்த ஓரின சேர்க்கை அப்படின்னா என்னங்கிறது சில பேருக்கு விரிவாக புரியலை. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஓரின சேர்க்கை, அதாவது ஹோமோசெக்சுவல் அப்படிங்கிறது, அது ஒரு 3 வகை இருக்கு. ஒன்று வந்து ஆணின் மீது ஆணுக்கு ஈர்ப்பு வர்றது, அவங்க மேல ஒரு ஈர்ப்பா இருக்கிறதுக்கு பேரு வந்து கே. ஒரு பெண் இன்னொரு பெண் மீது காதல் கொள்வதோ ஈர்ப்பு கொள்வதோ அதுக்கு பிறகு லெஸ்பியன். மூன்றாவதாக ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணின் மீதும் காதல் வரலாம், இன்னொரு ஆணின் மீதும் காதல் வரலாம். அதே மாதிரி ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் மீதும் காதல் வரலாம், பெண் மீதும் காதல் வரலாம். இந்த இரு பாலினமும் அவர்கள் எடுத்திருக்கும். இதுக்கு பைசெக்சுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாவே உருவெடுத்துக்கிட்டு இருக்கு. பல குடும்பங்கள்ல பல பிரச்சனைகள், என்னுடைய குழந்தை அப்படி இருக்கு, அப்படி நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு பல பெற்றோர்களுக்கு இதை பத்தின பெரிய புரிதல் இல்லை. அதற்கு முன்னாடி இந்த ஓரின சேர்க்கை அந்த எண்ணம் அவர்கள் உடலில் எப்படி வருகிறது? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஹார்மோன் பிரச்சனை. அறிவியலின்படி இது ஹார்மோன் பிரச்சனையே கிடையாது. இது சரி செய்யலாமா? ஹார்மோன் பிரச்சனை அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவது மூலம் அது ஈஸியாக சரி செய்யலாம். இதை எப்படி உண்டாகிறது அப்படிங்கிறத ஒரு விளக்கமா பார்க்க போறோம். அதாவது இந்த பிரச்சனைகள் உடலில் வந்து மரபணு மூலமாகவே, அதாவது நம்ம ஜீன்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது நம்மளுடைய மூளை வளர்ச்சி. நம்ம குழந்தையா இருக்கும்போது, நம்ம வந்து அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போதே நம்மளோட மூளை கொஞ்சம் கொஞ்சமா வளரும்ல, அந்த மூளை வளர்ச்சியில சில பிரச்சனைகள் வரலாம், அதன் மூலமாக இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கர்ப்பகால ஹார்மோன்ஸ், அதனால இந்த மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதாக நரம்பியல் அமைப்புல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அதாவது ஒரு குழந்தை கர்ப்பத்தில் உண்டாகும் போதே நரம்பியல் பிரச்சனை இருந்தா அந்த நம்ம குழந்தை வளரும் போதே அவர்களுக்கு இந்த பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக அடாப்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த கர்ப்பகாலங்களில் நம்மளுடைய அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போது 2 ஹார்மோன்கள் முக்கியமான ஹார்மோன்கள். அதுதான் ஒரு பெண்ணா இருந்தால் அந்த பெண்ணியல் உடம்புல வந்து ஒரு பெண்மை சம்பந்தமான அந்த ஆக்டிவிட்டிஸை நம்ம உடம்புல அடாப்ட் பண்றது. அது ஒரு ஆணா இருந்தா ஒரு ஆண் எப்படி நடப்பான், வேகமாக நடக்கிறதுக்கு ஒரு பெண் ஒரு நளினமா நடப்பாங்கல்ல, அந்த அதை தீர்மானிப்பதற்கு அந்த உடம்புல ரெண்டு ஹார்மோன்ஸ் மிக முக்கியமான ஹார்மோன்ஸாக செயல்படுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்டோன் அப்படின்ற ஒரு ஹார்மோனும் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற இந்த கர்ப்பகாலங்களில் தாயின் வயிற்றில் சுரக்கிற இந்த இரண்டு ஹார்மோன் தான் நம்ம உடம்ப ஒரு ஆணாக இருந்தால் ஆண் சம்பந்தமான உணர்வுகளையும் பெண்ணாக இருந்தால் பெண் சம்பந்தமான உணர்வுகளையுமே தீர்மானிக்கிறது. இது இயற்கையாக நடக்கிறது. இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மளுடைய மூளை வளர்ச்சி தடைபடும். அதுவாக ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் சம்பந்தமான ஒரு ஆண் ஈர்ப்பு சம்பந்தமான ஒரு பாலியல் சிந்தனைகளே ஆட்டோமேட்டிக்காக சிறு வயது குழந்தையிலேயே உண்டாகிடும். இது இயற்கையானது. அதாவது ஒரு மனிதன் எப்படி உருவாகிறான்? சில பேருக்கு ரெண்டு வகையான கருத்து இருக்கும். சில பேர் என்ன சொல்லுவாங்க, என்ன படைச்சது கடவுள் அப்படிம்பீங்க. சில பேர் இல்லை இல்லை எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, நான் இயற்கையாகவே என்னுடைய படைப்பு இயற்கை படைப்பு அப்படின்னு சொல்லுங்க. நீங்க வந்து உங்களை கடவுள் படைச்சது அப்படின்னு நீங்க நம்பினா உங்களுக்கு வந்து என்னால் ஓரின சேர்க்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் ஒண்ணே ஒன்று சொல்றேன். அதாவது விஷ்ணு இருக்கார்ல, அவர் மோகினி வேடம் கொண்டு சிவனுடன் சேர்ந்ததால தான் ஐயப்பன் உருவாகினான் அப்படின்ற ஒரு தல வரலாறே இருக்கு. கடவுளும் அப்படி இருந்திருக்கிறார். நீங்க இயற்கை சம்பந்தம் அப்படி இருக்கீங்கன்னா இந்த உடம்பே இயற்கை. இந்த எண்ணங்களை கொண்டு கொடுத்ததே நமக்கு ஒரு ஆணுக்கு ஆணின் மீது ஈர்ப்பு வருகிற அந்த எண்ணத்தை கொடுத்ததே இயற்கை தானே. அது எப்படி இயற்கைக்கு முரணானது? திரு சீமான் அவர்கள் இதை வந்து ஒரு கட்சியின் தலைவராக இருக்கிறார். இதை ஒரு சாதாரண ஒரு பர்சன் சொல்லியே தான் நம்ம அப்படியே கடந்து போயிடலாம். ஆனா அவர் ஒரு கட்சியின் தலைவர். எங்களை நீங்க வந்து ஆள போகிற அப்படின்ட்டு நீங்க எண்ணத்துல நீங்க வர்றீங்கல்ல, அப்ப இப்படிப்பட்ட மக்களும் இந்த தமிழகத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களை நீங்க எப்படி புறக்கணிப்பீர்கள்? நான் அவர்களை முன்னிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்வது ஏற்றுக்கொள்ளும்படி வகையில் இல்லை. இது வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கே முரணானது. இது தமிழ் கலாச்சாரம் இதெல்லாம் ஏத்துக்காது. எதுக்கு தமிழ் கலாச்சாரம்? அதாவது பெற்ற மகளையே ஒரு தகப்பன் இன்னைக்கு பாலியல் வன்புணர்வு செய்கிறான் இந்த சமகாலத்துல, அதுதான் கலாச்சாரத்திற்கு எதிரானது. எந்த ஒரு உறவு வித்தியாசமே பார்க்காம கூட பிறந்த சகோதரிகளே இன்னைக்கு வன்புணர்வு செய்யறாங்க அப்படிங்கிற பல நியூஸ்களை நம்ம கேட்கிறோம். அதுதான் கலாச்சாரத்துக்கு எதிரானது. அது இல்லாம குடிச்சுப்புட்டு படிக்க போற பள்ளிகளை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் கோவையில் நடந்த கல்லூரியில ஒரு பெண்ணுக்கு எதிராக நடந்த ஒரு பாலியல் வன்புணர்வாக இருந்தாலும் சரி, அப்படி நம்ம பெற்ற பிள்ளைகளை ஒரு சுதந்திரமா வெளில அனுப்ப முடியாத அளவுக்கு இன்னைக்கு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுதான் கலாச்சார சீரழிவு. அது மட்டும் இல்லாம தான் காதலித்த பெண்ணை திருமணத்திற்கு முறையை உறவு வைத்து அது ஒரு 7 முறை கருகலப்பு செஞ்சார் திரு சீமான் அப்படின்னு சொன்னார்ல, திருமணத்திற்கு முறையை உறவு வைத்த நீங்கள் தான் கலாச்சாரத்துக்கு எதிரானவர். அப்படி நீதி கேட்ட பெண்ணையே விலைமாது அப்படின்னு சொன்னீங்களே விஜயலட்சுமி அவர்களே, அது கலாச்சாரத்திற்கு எதிரானது. இப்படி கலாச்சாரத்திற்கு எதிராக திரு சீமான் அவர்கள் நடவடிக்கை இவ்வளவு இருக்கும்போது இன்னைக்கு இயற்கையாக அமைந்த ஒரு உணர்வை கொச்சப்படுத்துற மாதிரி நாங்கள் அவங்களா ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னா இப்போ அவங்கள எங்களோட பாகிஸ்தான் கொண்ட தள்ளி விட்டுருவோமா? நீ ஒரு கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு நீ இந்த மனநிலையில் வைத்திருப்பது ஒரு நல்ல போக்கு கிடையாது. அதை எங்கள் Young Thatha டீம் மூலமா வன்மையாக கண்டிக்கிறோம்.
இதுவெல்லாமா கலாச்சாரத்துக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கட்சிக்காரனை ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு ஆளுங்கட்சிக்காரன்ட்ட நீ காசு வாங்குறீங்கல்ல, அது கலாச்சாரத்துக்கு எதிரானது. இப்படி எங்கே இருந்து பிழைக்கி வந்த வடநாட்டவர்களை இழிவுபடுத்த நம்ம தமிழ்நாட்டிலிருந்து எத்தனையோ பேர் பஞ்சம் பிடிக்கிறதுக்கு எத்தனையோ நாடுகளுக்கு, வட இந்தியாவுக்கு, குஜராத், ஊபி எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அங்கேயிருந்து நான் இங்கே வந்தால் நான் அவனை அடித்து விரட்டுவேன் அப்படி, இது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது, அந்த போக்கு கலாச்சாரத்துக்கு எதிரானது. இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளரே இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கும்போது உங்களை பின்தொடர்கின்ற 36 லட்சம், உங்களுக்கு கடைசியாக ஓட்டுப்பட்ட 36 லட்சம் பேரும் அவங்க இதே மனநிலையில் தானே இருப்பாங்க. இப்போ அவர்களை கண்டா என்ன செய்வாங்க? அவங்களை பார்த்தா புல்லிங் பண்ணுவாங்க, ஏ ஏ அப்படிம்பாங்க. இந்த நிலை அவர்களை அசிங்கப்படுத்துவதற்கு உங்களுடைய தோழர்களை, உங்களோட தம்பிகளை தயார்படுத்துறாரா திரு சீமான் அப்படின்ற கேள்வி எடுக்கிறதா இல்லையா? இது போக இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, உங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு. உங்க வீட்டில் உள்ள குழந்தை இப்படி ஒரு குழந்தையா மாறிட்டு, ஒரு ஓரினை சேர்க்கையாளரான ஒரு எண்ணம் கொண்ட ஒரு குழந்தையா மாறிட்டு, அந்த குழந்தை நீங்க என்ன பண்ணுவீங்க? சீமான் சொல்ற மாதிரி தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானவர் அப்படின்னு வீட்டை விட்டு விரட்டிடலாமா? நம்ம குழந்தைங்க, நம்ம பெத்த குழந்தை அந்த உடல்நிலை மாற்றம் உருவானதே நம்மளால தானே. நான் தான் சொன்னேனே, ஒரு உடம்புல அந்த பாலியல் உணர்வு இருக்குல்ல, ஒரு ஆண் ஆணின் மீது ஒரு காதல் வருவது, ஒரு பெண் பெண்ணின் மீது காதல் வருவதுங்கிறது உடல் மாற்றம். அந்த உடல் உருவ மாற்றம் எப்படி உருவானுச்சுன்னா, அது ஒரு தாயின் கர்ப்ப காலத்திலே உருவாகுது. தன் தாயுடைய அந்த கர்ப்பத்தில் இருக்கிற 2 ஹார்மோன்ஸ் மாறுனுச்சுன்னா அந்த பெண் குழந்தையோட அந்த ஹார்மோன்ஸும் மாறிடும், அந்த உணர்வுகளும் மாறிடும். இது இயற்கை சம்பந்தம், உயிரியல் சம்பந்தமானது. இதற்கு மிக முக்கிய காரணமே இந்த தாய் தான். அப்போ உங்களுடைய குழந்தை இப்படி மாறினா அதுக்கு காரணம் நீங்க தானே. அப்ப அந்த குழந்தை வெளியேற்றலாமா? திரு சீமானுடைய இந்த மனநிலை இன்னைக்கு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களிடம் பதியப்படுகிறதுனா அதுக்காக தான் நான் வீடியோ பேசிட்டு இருக்கேன். என்ன காரணம்? இப்ப அந்த குழந்தைகளுக்கு நான் வக்காலத்து வாங்குறது பேசுறதுக்கு என்ன காரணம்? நம்மளுடைய சக தோழர்கள் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 100ல ஒரு 4 பேர் இல்ல 5 பேர் இதே மாதிரி மனநிலையில இருப்பாங்க. அவங்களை வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு திடீர்னு ஒரு 10 பேர் இடத்துல வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னிச்சையான சிந்தனைகள் வரும்ல, அதன் மூலம் யாராச்சும் தனியாக தன்னுடைய நண்பர்கள் இருந்தால் அவங்களை வெளிப்படுத்துவாங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? ஐயோ நீ ரொம்ப மோசம்டா, என்னடா அப்படி இருக்கிற, இது ரொம்ப தப்பு அப்படின்ட்டு நீ அவனை புள்ளிங்கன்றது, ஏ கேய்டா அவன் அப்படின்னு ஒரு 4 பேர்கிட்ட சொல்றது. அப்படி இருக்க கூட நம்மளுடைய தோழன் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அப்படி இருக்கானா, இல்லடா இது உன்னுடைய சிந்தனை அப்படி இருக்கு, இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு அவனை விளக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நீங்க விலகிடணும். அது இதுதான் ஒரு சாமர்த்தியமான போக்கு. அதை விட்டுட்டு அவனை பொறுத்து அசிங்கப்படுத்துறது, அவன் கேங்கிறது, அவனை புள்ளிங் பண்றங்கிற மனநிலையை திரு சீமான் அவர்கள் உருவாக்குகிறாரோ தன்னுடைய தம்பிகள் இடத்துல அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. இப்போ இந்த மாதிரியான சிந்தனையே வேற யாராச்சும் இருந்து ஒரு தேர்ட் பர்சன் எங்கேயாச்சும் ஒரு கமெண்ட் போட்டிருந்தா, இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு மனிதன் போட்டிருந்தா வந்துட்டு நான் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், இல்லைன்னா ஒரு கமெண்ட்ல போட்டிருந்தா அவனால படிச்சா புரிஞ்சுவான். ஆனால் திரு சீமான் அவர்கள் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு யாரோ ஒரு தம்பியை கேட்கிறார், அது ஒரு மெச்சூர்டான பர்சன் அந்த கேள்வி கேட்கிறார் சார். ஏன்னா ஒரு சீமான் ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு ஆள், இப்போ அவர்கிட்ட இந்த கேள்வி முன்வைக்கப்படுகிறதா எவ்வளவு மெச்சூர்டாக சிந்திச்சிருப்பான். ஆனால் ஒரு அரசியல் கேள்வி, நீங்கள் ஏன் விஜய் திட்டுறீங்க, நீங்கள் எதுக்கு இப்போ வந்து திமுக திட்டுறதெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்ட இடத்துல ஒரே ஒரு பையன் எழுந்திருச்சு, ஓரினை சேர்க்கையாளரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, அவர்கள் நீங்கள் ஏற்றுக்கிறீர்களா ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்றதுக்கு இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி, நாங்கள் வந்து அந்த திருநங்கைகளுக்கெல்லாம் நாங்கள் முன்னுரிமை கொடுத்துருக்கோம், உங்களுக்கு சீடு கொடுத்துருக்கோம், ஆனால் இது இயற்கைக்கு மாறானது, அதை நாங்கள் ஏற்கிறது கிடையாது அப்படிங்கும்போது அப்போ திரு சீமானுடைய இந்த பிரதிபலிப்புங்கிறது தமிழகம் எங்கும் ஒழிப்பதற்கு திரு சீமான் அவர்கள் ஒரு வடிகாலா அமைகிறாரா என்றா, இப்ப திரு சீமான் அவர்களே அப்படி இருக்காரு, அப்ப அதே மாதிரி நம்ம தம்பிகளும் முன்னேற்றுவாங்க. இன்னைக்கு அடுத்தடுத்த வீடியோ போட்டாங்க. நான் ஒரு 2-3 இடத்துல வீடியோ பார்த்தா அவங்க எல்லாம் வந்து என்ற சீமான் மேல ஒரு தாக்கு வரவுமே அதுக்கு சப்போர்ட்டா வீடியோ போட்டாங்க. இல்லை நான் ஏற்றுக்க மாட்டோம், இது தமிழ் சமுதாயத்துக்கு எதிரானது, கலாச்சாரத்துக்கு எதிரானது. எது தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானது? இப்ப நீங்களாம் பண்ணிட்டு இருக்கீங்க, சீமான் கடந்த காலங்களில் பண்ணிட்டு தான் நான் குறிப்பிட்டேன், அதுதான் கலாச்சாரத்துக்கு எதிரானது, இது கலாச்சாரத்துக்கு எதிரானது கிடையாது. இதை வந்து இந்தியா 2018 இதை சட்டபூர்வமாக்கிட்டு இந்த இப்படிப்பட்ட நபர்கள் இங்க வாழுகிறார்கள், அவர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கணும், அவர்களுக்கு ஒரு அமைப்பு, அதாவது 1973 உலக அளவில் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்தியாவில் 2018 இது சட்டபூர்வமாக்கப்பட்டது. அப்படிப்பட்டவர்கள் இங்கு இணைந்து வாழலாம். இன்னைக்கு நம்ம நிறைய வீடியோக்களை பார்க்குறோம், நிறைய ரீல்ஸ்ல நம்மளாம் பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அவர்களுக்கும் ஒரு புரிந்துணர்வு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு ஆணும் ஆணும் சேர்ந்து வாழ்வது, ஒரு பெண்ணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது இந்த பூமியில இந்த அதாவது இப்போ சமீப காலமாக தமிழகத்துல அதிகப்படியாக நிலவிட்டு இருக்கு. அவர்களுக்கு இந்த முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது, நல்ல விஷயம், நல்ல போக்காக போயிட்டு இருக்கு. ஆனா சீமான் போன்ற ஒரு சிலர்கள் திடீர்னு இப்படியான கருத்துக்கள், அது ஒரு பெரும் கட்சியின் தலைவர் தமிழகத்தை வழிநடத்த போகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இப்படி சொல்வது அப்படிங்கிறது அதை பின்னோக்கி மறுபடியும் இழுக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த உலகத்துல நீங்களும் நானும் இந்த எல்லாரும் இயற்கையாகவே பிறந்தோம், இயற்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கணும். அவர்களோட உணர்வுகளும் நம்ம வந்து மரியாதை கொடுக்குறோம். ஒருத்தன் சிரிச்சா சிரிச்சிட்டு போட்டோம், ஒருத்தன் அழுகுறானா அவன் ஃபீலிங் இருக்கு அழுகுறான். அதே மாதிரி இதுவும் எனக்கான நபரை நான் தேர்ந்தெடுக்கிறேன், நான் ஒரு ஆண், நான் ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறேன், நான் ஒரு பெண், நான் எனக்கு ஒரு பெண்ணை தான் பிடிச்சிருக்கு, நான் கூட வாழ போறேன் அப்படின்னு இந்த பொண்ணு போயிட்டா. போறதுக்கு முன்னாடி நீங்க அம்மா அப்பா இல்லை என் குழந்தை உனக்கு ஒரு லைஃப் இருக்குப்பா, நம்ம குடும்ப பெருமை இருக்குப்பா, இப்படிலாம் வாழக்கூடாதுன்னு ஒரு அம்மா ஒரு அப்பா உங்களுக்கு அறிவுரை சொல்லுவதற்கான அந்த அவங்களுக்கு உரிமை இருக்கு. ஒரு பேரண்ட்ஸ் அந்த ரைட்ஸ் இருக்குல்ல, அது சொல்லுவதற்கு உரிமை இருக்கு. அவங்கள மீறி நான் போறேன், எனக்கு அவங்க அவரோட தான் நான் வாழணும் அப்படின்னு ஒரு பெண் சொல்லும் போது, இல்லை ஒரு ஆண் நான் அவங்க கூட தான் வாழணும் ஒரு ஆண் சொல்லும் போதும் அவர்களுக்கான உரிமையை நம்ம விட்டு கொடுக்கணும். அப்படிங்க போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தை அவங்கள வாழ விட்டணும். இது இல்லாமல் சீமான் போன்றவர்கள் இப்படி வெளில சொல்லும் போது அந்த மனநிலை பிற்போக்கான மனநிலையாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோவை உங்கள்கிட்ட நான் கொண்டு வந்திருக்கிறேன். இது போக தமிழகத்துல அது மட்டும் இல்லாமல் நடக்கிற அரசியல் மற்றும் சமுதாயத்துல சில அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி காத்திருங்கள். நான் உங்கள் Young Thatha.